Sri Kuberan TV நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். மேஷராசி நண்பர்களே, பல விதத்திலும் ஸ்திரமான மனது, எதையுமே டிசிப்ளினாக பண்ணணுங்கிற எண்ணம், உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களுடைய எண்ண ஓட்டங்களிலே கரெக்டாக இருக்கணுன்றதில் நீங்கள் எல்லாரையும் எதிர்பார்ப்பீங்க. எனக்கு அந்த பங்க்சுவாலிட்டி பிடிக்கும் சார், அதே மாதிரி அவங்க இல்லை சார் அப்படிங்கிற ஏக்கங்களும் உங்களுக்கு உண்டு. நேர்மைக்கு இன்னொரு பேர் உங்கள் பேரை யூஸ் பண்ணிக்கணும். அப்படி உங்களுக்கு கரெக்டான விஷயங்கள்லாம் இருக்கும்போதும் சில இடத்துல சில இடர்பாடுகள்லாம் வருது. முக்கியமாக தொழிலில் நிறைய முன்னேற்றங்களில் தடை இருந்தது. இந்த 26/1/2026 பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே சூரியன் அப்படிங்கிறவர் நமக்கு நல்ல ஸ்திதியில் போய் உட்கார போகிறார். மகர ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியன், மகர ராசிக்குள்ளே இருக்கிற சூரியன் திக்பலம் பெற்றிருக்கிறார்னு பேர். அப்படி திக்பலம் பெற்றிருந்தால் உங்களுடைய வளர்ச்சிகள் யாரும் தடுக்க முடியாது. தொழில் நல்லாயிருக்கும். சந்தோஷமான தொழில்கள் எல்லாம் செய்வது, அது வேலை செய்கிற சார் சந்தோஷம் வேணுன்றீங்களே, அந்த சந்தோஷம்லாம் கிடைக்கும். பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்த சூரியன் அப்படின்னு பார்க்குறோம். கடகராசியில் 4ஆம் இடத்துல மண்மனை வாகனம் யோகம் கொண்ட இடத்துல 4ஆம் இடத்துல இந்த சந்திரன் இருப்பார். அவரும் இந்த கேந்திரஸ்தானத்தில் அமர்வார். அப்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. அந்த பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட யோகம் கிடைக்கக்கூடிய வாரம் இது. வடலூர் ஜோதி தரிசனத்தை காண்பது அன்றைக்கி நல்லது. அதுபோல் இந்த 30ஆம் தேதி அன்னைக்கு ஜெய ஏகாதசின்னு ஏகாதசி இருக்கும். அன்றைய நாள் ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பை தரும். இந்த ரெண்டு சிறப்புகளையும் மைண்டில் வச்சுக்கோங்க. 1ஆம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு தைப்பூசம், வடலூர் பூச நிலம், அதுபோல் ஜெய ஏகாதசி. இது ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பை தரக்கூடிய நிகழ்வுகள், இயற்கையின் நிகழ்வுகள். பண வரவு கன்ஃபார்மாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் தொழிலிலே கவனத்துடன் இருக்கும்போது லாபம் உண்டு. கடன் சுமை குறைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில அன்பர்களுக்கு சம்பள உயர்வு, இடமாற்றங்கள், அந்த இடமாற்றங்களினால் உள்ள பதவி உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும்.
வழக்கிலே உங்களுக்கான சாதகமான ஒரு நிகழ்வு, குடும்பத்திலே ஒரு எழுச்சி, கலைத்துறையினருக்கு ஸ்பெசிஃபிக்காக முன்னேற்றம், தந்தையின் வழியிலே நல்ல ஆரோக்கியத்திலே முன்னேற்றம், தாயார் வழியிலே சில இடர்பாடுகள் இருந்தாலும் அதிலும் முன்னேற்றம், பயணங்களினாலே லாபங்கள், இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் கலெக்டிவாக இந்த வாரம் உங்களுக்கு வரப்போகிறது. அதனால் இந்த வாரம் ஒரு சுபிட்சமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சிகளை பெருக்கும் வாரமாக அமையக்கூடிய இந்த காலகட்டங்களிலே 7, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் கூடுதல் சிறப்பை தரும். இந்த 7 அப்படிங்கிறது கலத்தரத்து மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. இந்த 6 அப்படிங்கிற நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, கடன் நீங்கள் கொடுத்தீங்க வரலை, வழக்குகளிலே சில சாதக தீர்ப்புகளை எதிர்பார்க்கிறீங்க, அந்த நேரங்களிலெல்லாம் இந்த நம்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதை பயன்படுத்தும் போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை பெற்றுக்கொண்டு அதனால் இந்த விவகாரங்களிலிருந்து தீர்வை பெறலாம். இந்த வாரம் அவசியம் முருக வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நலமும் வளமும் என்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.